வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்றைக்கி நம்மளோட விஷ்ணு இருக்கார். சில கேள்விகள் கேட்பார், அதுக்கு நம்ம பதில் சொல்லுவோம்.
எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம் சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ஒரு Goal Fix பண்றோம். Goal Fix பண்றதுலயே பிரச்சனை இருக்கு. அப்புறம் அந்த கோலை ஃபோக்கஸ்டா எடுத்துட்டு போறதுல ஒரு பிரச்சனை இருக்கு.
ம்
அப்புறம் அந்த கோலை Achieve பண்றதுல ஒரு பிரச்சனை இருக்கு.
ம்
கோல் அப்படின்ற ஒரு வார்த்தையை முடிவு பண்ணி அந்த இடத்துக்கு போறதுக்கு இத்தனை பிரச்சனைகள் இருக்கு.
ம்
எப்படி ஈஸியா ஒரு கோலை ஃபிக்ஸ் பண்றது? எப்படி அதை Achieve பண்றது?
ஃபஸ்ட்டு நீங்கள் Goal Fix பண்ணுறதே ஃப்ளெக்சிபிளாக இருக்கணும்.
ஓகே.
இப்போ எனக்கு கிரிக்கெட் ஆடணும்னு ஆசையாக இருக்குன்னு வைங்க, எனக்கு கிரிக்கெட் வரணும்.
ம்.
எனக்கு ஆசையாக இருக்கிறதுனால கிரிக்கெட் எனக்கு வரணும்னு அவசியம் கிடையாது. ஒரு அளவு வரைக்கும் வரலாம், அடி உத வாங்கி கற்றுக்கிட்டு.
ம்.
எனக்கு திறமையும் லக்கும் அதுக்கு மேலே போகணும்.
திறமை ஓகே சார். லக்குன்றது ஒவ்வொருத்தரை பொறுத்து மாறும்.
அது ஆமாம்.
ம்.
இப்போ இன்றைக்கி இந்தியன் டீமில் ஒரு ஒரு பொசிஷன்லேயும் மூணு மூணு பேர் இருக்கான்.
ம். ம்.
அது யாருங்கிறது உன் தலையெழுத்து. ஐபிஎல் போகிறதுக்கு உனக்கு லக்கு வேண்டாம்.
ம்.
பத்து டீமில் ஒரு டீம் ஒன்று பொறுக்கிடும் திறமை இருந்தால் அங்கே நீ அடிச்சிட்டா வந்துடுவ. பட் இந்தியன் டீமில் ஓப்பனிங்னா மூணு பேர் இருக்கான் ஃபஸ்ட்டு, ரெண்டாவதுல மூணு பேர் இருப்பான். அதான் இவன் மிசைல் ஸ்டார்க்குன்னு ஒரு ஆஸ்திரேலியன் ஃபாஸ்ட் பவுலர் சொன்ன மாதிரி இந்தியாவால் இன்றைக்கி மூணு டீம் ஃபீல்டு பண்ண முடியும். One team playing Australia, one team playing England and one team playing South Africa. So Mitchell Starc சொன்னால் ஒரு டெஸ்ட் மேட்ச், ஒரு ஒன் டே, ஒரு டி டுவெண்ட்டி டீம் போட முடியும். இது உங்களுக்கு எப்படி புரிஞ்சிருக்கும்னா, இப்போ வந்து ஆஸ்திரேலியாவுக்கு அகேன்ஸ்டாக இந்த சீரீஸுக்கு முன்னாடி சீரீஸில் பிரிஸ்பெனில் இந்தியாவோட தேர்ட் டீம் அவங்கள தோக்கடிச்சிருச்சு.
ம்.
India can put three teams on a good day. அப்போ you need luck.
Okay. Luck is fine sir. Understood. அது வந்து ஒவ்வொருத்தருக்கும் அது மாறும். இருக்கக்கூடிய சிச்சுவேஷன பொறுத்து மாறும்.
டிபெண்ட்ஸ் நீங்கள் எந்த இடத்துல இருக்குன்னு.
ம்.
If you are in overcrowded field where selection is depend on somebody else, luck will play a role, big role.
ம். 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 ம்.
நீங்கள் இண்டிவிஜுவல் ஸ்போர்ட்டில் இருந்தீங்கன்னா, செஸ்ஸில் இருந்தீங்கன்னா, if you are as good as Viswanathan Anand, you will definitely get in.
ம். அங்க லக் ஃபேவர் பண்ணும்.
லக் அதுக்கப்புறம் ஒரு கேமு லக்கு சான்ஸ் எல்லாத்துலேயும் இருக்குது.
அது ம். ம். ம்.
அன்றைக்கி உனக்கு உடம்பு சரியில்லாமல் போகலாம், அது வரலாம், இது வரலாம். பட் என்னை செலக்ட் பண்ணல அதனால நான் ஆடலன்னு கிடையாது. நான் டென்னிஸ் ஆடினேன்னு வையி, ஓப்பன் டோர்னமெண்ட்டில் நான் என்டர் பண்ணி அடித்து ஜெயிச்சிட்டேன்னா I go into the next round. Whereas in team sport I have to be selected. இப்போ நான் பிஸ்னஸ் பண்ணுறேன்னு வைங்க, I will succeed. I am not depend you. இப்போ Steve Jobs didn't need determine did not depend on anybody to succeed.
பட் இந்திரா நூயி சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கு she needs a boss who'll appoint her as chairman and C E O of PepsiCo.
Sir, இப்போ நீங்க வந்து ஐம்பது வயசுக்கு அப்புறம் நீங்க சக்சஸ்ஃபுல்.
ஃபார்ட்டி நைனில் ஸ்டார்ட் பண்ணேன்.
ஃபார்ட்டி நைன்ல ஸ்டார்ட் பண்ணீங்க. அப்ப ஃபார்ட்டி நைன்ல கிக் ஸ்டார்ட் ஆனது உங்களுடைய திறமையா?
ம்
லக்கா? கிக் ஸ்டார்ட் ஆனது தான்.
கிக் ஸ்டார்ட் ஆனது ஆனஸ்ட்டாக பேசணுன்னா, ஆனஸ்ட்டாக பண்ணால் நான் ஏதோ பண்ணணும்னு நினச்சேன்.
ம். ம். ம்.
நான் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கல.
ம்.
ஏதோ பண்ணணும், நம்ம திறமையை ப்ரூவ் பண்ணணுங்கிறதுக்காக காத்துட்ருந்தேன்.
ம்.
நான் மன்மோகன் சிங்கோட ஃபேன்.
ம்.
மன்மோகன் உலகமே மன்மோகன் சிங்கை திட்டும்போது நான் டிஃபெண்ட் பண்ணுறது என்னோடய பொறுப்பு அப்படின்னு டிஃபெண்ட் பண்ண ஆரம்பித்தேன்.
ம்.
நான் அந்த திறமையை காட்டுறது, நான் போன ஒரு வீடியோவில் சொன்ன மாதிரி அந்த புஸ்தகம் எங்கள் அப்பா சொன்னார், ஐநூறு புஸ்தகத்தை நீ தான் அடுக்கி வச்சுக்கணுன்னாரு.
ம்.
அந்த புஸ்தகத்தை விற்க முடியும்னு I wanted to prove a point. என்னோடய திறமையை I wanted to prove. So நீ அதை எப்படி வேணால் எடுத்துக்கலாம், என்னால் விற்க முடியும், எதை வேணால் விற்க முடியும் அப்படின்னு I wanted to prove to myself. அது சக்ஸஸ் பண்ண இந்த not taking a traditional route, because traditional ரூட்டில் போனால் எனக்கு ஒரு வருஷத்துக்கு பேமெண்ட் வராது.
Okay.
So I couldn't have afford to do that.
ம்.
So என்னால் வந்து ஒரு மூணு லட்ச ரூபா போட்டு ஒன் இயர் அந்த பீரியடில் உட்காந்துட்டு இருக்க முடியாது.
ம்.
Was very comfortable, but I can't invest three lakhs and wait for one year. So இன்றைக்கி அடித்தா நாளைக்கு காசு வேணும். ஸோ நான் இன்றைக்கி புக்கு வெளில போனால் நாளைக்கு காசு வேணுங்கிற சுச்சுவேஷனில் I found that I நீ அதை திறமையாக லக்கா நீ என்ன வேணா சொல்லுங்கள்,
இல்ல, அது திறமை தான். நான் நான் லக் எங்க கிக் ஸ்டார்ட் ஆச்சுன்னு தான் கேட்கிறேன்.
திறமை தான். எனக்கு வந்து யார் லக்கு என்னென்னா, லக்கு எங்கே ஃபேவர் பண்ணித்துன்னு கேட்குறியாங்க.
ம்.
அதியமான் ஃபேஸ்புக்கில் எனக்கு ஆயிரம் ஃப்ரெண்டு இருந்தான்.
ம். ஆ, ஓகே.
அதியமான் வந்து அப்போ வந்து தந்தி டிவியில் கிடையாது.
ம்.
That Athiyaman knew Gnani who put him in Thanthi T V. அவ்வளோதான்.
ஸோ அந்த இடத்துல உங்களுக்கு லக் ஃபேவர் ஆச்சு.
அந்த லக்குன்னா என்னென்னா, I had to meet Athiyaman.
O ஒரு ட்ரிகர். ஆ, அதுதான்.
அதான்.
அதுக்கப்புறம் உங்க திறமை.
அதுக்கப்புறம் என் திறமை.
So
But I strongly believe no, Athiyaman இல்லாட்டாலும் because எனக்கு by then lot of Congress friends இருந்தாங்க.
ம்.
I had very very today எம்பியாக இருக்கிற காங்கிரஸ் ஃப்ரெண்ட்ஸ் என்கிட்ட இருந்தான். அன்றைக்கி அவங்க எம்பிலாம் கிடையாது.
ம்.
அன்றைக்கி காங்கிரஸுக்கு தமிழ்நாட்டில் ஜீரோ எம்பி.
ம்.
பட் காங்கிரஸ் எம்பிஸ்லாம் இருந்தாங்க. Very powerful politically connected Congress. If not Athiyaman, somebody would have given me a break.
அந்த லக் அப்படிங்கிறது ஒரு டர்னிங் பாயிண்ட். மத்த மத்த ஒரு ஒரு ரோட்ல போயிட்டே இருக்கோம். லக்ன்றது ஒரு டர்னிங் பாயிண்ட். மத்ததெல்லாம் நம்மளோட திறமையில போய்க்கணும்.
ஆமாம், அப்படின்னு நான் சொன்ன madam. Because in that case நான் சத்தியமூர்த்தி பவனில் போய் இவங்களை தோத்தன்னைக்கு இவங்களோட சேர்ந்து கட்டிப்பிடிச்ச இது இவங்களோட ஃப்ரெண்ட்ஸாக நான்.
ம்.
So it was it would have happened either way. என்னது, இவிகேஎஸ் இளங்கோவனோட பையன் எனக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டு.
ம்.
ராம்ங்கிறவர் என்னோட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு, இறந்து போயிட்டார் இப்போது.
ம்.
ராம் தான் வந்து ஐடி ஹெட் ஆஃப் காங்கிரஸாக இருந்தார் அப்போ.
ம்.
இன்றைக்கி நான் இருக்கிற பொசிஷனில் ராம் இருந்தார். ராம் வந்து டெஃபினட்டாக எனக்கு வாய்ப்பு கொடுத்துருப்பார். So there were multiple things waiting to happen. இதெல்லாம் ரிட்ராஸ்பெக்டில் தெரியும்.
ம்.
அன்றைக்கி ராம் கொடுப்பான்னு எனக்கு கான்ஃபிடன்ஸ் இல்லை. இன்றைக்கி நான் சொல்கிறேன் எனக்கு ராம் கொடுத்துருப்பான்னு.
ஏன்னா லேட்டர் நான் வாடா போடா ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டேன் அவனோட.
ம். உங்களுடைய கோல நீங்க எப்படி ஃபிக்ஸ் பண்றீங்க சார்? அதை எப்படி டிஸ்ட்ராக்ட் ஆகாம பார்த்துக்கிறீங்க? நாங்க அதை என்ன பண்ணணும்? எப்படி பண்ணணும்?
நான் சொன்ன மாதிரி நான் வந்து பல கோல்ஸ் வச்சுருந்தேன்.
ம்.
கட் பண்ணி எனக்கு ரெண்டே ரெண்டு கோல் தான். என்ன கோலுங்கிறத விட்டுருங்க. ஸோ மற்ற இப்போ எனக்கு கிரிக்கெட் மாதிரி ஒரு கிரிக்கெட்டு, டென்னிஸு, ஹாக்கி இதெல்லாம் எனக்கு கிரேட் பேஷன்ஸ்.
ம்.
இதெல்லாமே நான் விட்டு வந்து what I am interested I am doing.
Okay. So எதுல நம்ம இன்ட்ரெஸ்ட்டா இருக்கோமோ, அதுல நம்ம பர்சியூ பண்றது தான் best.
What I think is my goal.
Ah.
Finally I focused. மற்றது பிகம்ஸ் இரலவெண்ட்.
ஓகே. அப்போ எனக்கு எது புடிச்சிருக்கோ அத நான் பர்சியூ பண்றது தானா?
இப்போ நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன் சார்.
ம்.
நார்மலாக இப்போ அட்டென்ஷன் ஸ்பேனுங்கிறது ரொம்ப கஷ்டம், எனக்கும் கஷ்டம்.
ம். ம்.
பட் இன்னைக்கு கெனத் ரோகாஃப்னு ஒரு அமெரிக்கன் economist டோட ஒன்றரை ஹவர் இன்டர்வியூ உட்காந்து நான் ஸ்டாப்பாக கேட்டேன்.
ம்.
Ninety minutes without getting up.
உங்களுக்கு அட்டென்ஷன் ஸ்பேன் கம்மின்னு நீங்க சொன்னா நாங்க எப்படி நம்புறது?
முன்னாடி இருந்த அளவு இல்லை அப்படின்னு சொல்கிறேன்.
அத எப்படி டெவலப் பண்றீங்க?
எது
ஓ! இப்ப அது குறைஞ்சுட்டே வருதுன்னு சொல்றீங்களா?
குறையிறது? Because I am not really finding something keen. But இன்னைக்கு கெனத் ரோகாஃபோட இன்டர்வியூவை நைன்ட்டி மினிட்ஸ் நான் கேட்டேன்.
ம்.
Because it is for an area where I am interested in global macro economics.
ஆனா இது பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியாது சார். நான் எப்போ உங்கள பார்க்க வந்தாலும் நீங்க ஐபேட்ல ஏதாவது ஒரு இன்டர்வியூ கேட்டுட்டே தான் இருக்கீங்க.
அதெல்லாம் ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் interview. I am talking about ninety ninety minutes at a stretch.
ம். Longer one ninety minutes.
இன்றைக்கி நான் இருக்கிற பொசிஷனில் என்னால் தொண்ணூறு நிமிஷம் ஒரு வேலையில் அன்டிவைடடாக பண்ண முடியாது.
ம். Okay.
I cannot take out ninety minutes.
So there your focus is
Where my focus is, என்னோட சாய்ஸ் ரெண்டு, அந்த ரெண்டில் மட்டும்தான் நான் ஃபோக்கஸ் பண்ணுறேன். மற்றெல்லாம் விட்டேன்.
Okay sir. So முதல்ல நம்ம சாய்ஸ் என்னங்கிறத டிசைட் பண்ணணும். அதுல ஃபோக்கஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் சக்சீட் பண்றதுக்கான பாயிண்ட் எடுக்கணும்.
யா,
ஓகே சார். இவ்வளோ நேரம் இத தெளிவா விளக்குனீங்க. நன்றி சார்.
நன்றி, வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.